அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு sister day in my life காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு குட்டியாக video போடுங்கன்னு சொன்னாங்க. என்னோடய day பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோடனே நைட்டு பாத்திரம் வாஷ் பண்ணி வச்சுருப்போம்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு அடுப்பில் வந்துட்டு பால் வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்கிறனால காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிடும், ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி. ஒரு அடுப்பில் பால் வச்சுருக்கேன், ஒரு அடுப்பில் சுடுதண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து அரிசி மாவு இருக்கும்ல, அதில் வந்துட்டு குட்டி குட்டியாக சப்பாத்தி சுட்டுட்டு வேர்க்கடலை சட்னி வச்சு கொடுத்தா அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். தண்ணி வந்து நல்லா மலமலன்னு குதிக்கும்ல, அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ஒரு வேளையாக வந்துட்டு காலையில் மட்டும் நமக்கு டைமே பத்தவே பத்தாது. எவ்வளோ டைம் இருந்தாலும் அது பாட்டுக்கு சட்டுன்னு குயிக்காக முடிஞ்சு போகிற மாதிரி சட சடன்னு ஓடிடும்ல. அதனால் இந்த சைட் வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அப்புறமா ஒரு சிஸ்டர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னோடய பேர் யாஸ்மின், என்னோடய பொண்ணு பேர் அஃப்ரீன், சேம் என்னோடய பேர் மாதிரியும் என் பொண்ணு பேர் மாதிரியும் இருந்துச்சு. எங்களுக்கு ஹாய் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஹாய் சிஸ்டர், அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ சொல்லியாச்சு. இப்போ என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு எப்பயுமே ஒரு கிளாஸ் பால் எடுத்து வச்சுருவேன். அதனால் எடுத்து வச்சுட்டு மீதம் இருக்கிற பாலில் டீ போட்டுக்கிடுவேன். அஃப்ரீனும் காலையில் டீ தான் குடிப்பாள். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியும் கொதிச்சிருச்சு. அதை ஆஃப் பண்ணிவிட்டு இஞ்சியை நல்லா தட்டி போட்டாச்சு. காலையில் இஞ்சி போட்டு நல்லா காரசாரமாக டீ குடித்தோம்னா கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கும்ல, அதனால் இஞ்சியை தட்டி போட்டு சூப்பராக ஒரு டீயும் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உடனே சுடுதண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சிடணும். ஏன்னா இது அரிசி மாவு இல்லை, அதனால சூடாக தான் ஊற்றி பிசையணும். நல்லா கட்டியே விழாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அதே சமயம் அஃப்ரீன் பாப்பாவுக்கு வந்துட்டு டீயும் ஊற்றி ஆற வச்சிருவேன். தண்ணியிலலாம் இப்போ ஆற வைக்கிறது இல்லை. நம்ம வந்துட்டு யாராவது ஒருத்தர் நமக்கு ஏதாவது சொன்னாங்கன்னா அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்ல. அதனால் வந்துட்டு ஒரு சிஸ்டர் ஆல்ரெடி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் நான் அதுலேருந்தே தண்ணியில் ஆற வைக்கிறது இல்லை. வேர்க்கடலை சட்னிக்கு தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வறுத்துட்டு அரைக்க போகிறேன். இதில் சின்ன வெங்காயமும் போடுவாங்க. நான் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறனால அதெல்லாம் போடலை. வெறும் வேர்க்கடலை, வரமிளகா, ஒரே ஒரு பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சிடலான்னு இருக்கேன். ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நேற்றே கடைக்கு போயிருக்கும் போது பாப்பாவுக்கு பப்பாளி பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த பப்பாளி பழம் அதெல்லாம் அஃப்ரீனுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி அதை தான் கொடுத்து விட போகிறேன். எங்கள் ஊரில் பார்த்தது இந்த மாதிரி சீடு உள்ள பப்பாளி பழம். இங்கெல்லாம் நான் அவ்வளோ பார்த்ததே இல்லை. நம்ம கட் பண்ணுறதுல விதையே இருக்காது. ஃபஸ்ட் டைம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்கள் ஊருக்கு அப்புறம் நான் இங்கே தான் பார்க்குறேன். நிறையா சீட்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்துட்டு பாப்பாவோட பாக்ஸ்லேயும் அஃப்ரீன் அத்தாக்கும் கொஞ்சம் கொடுத்துடுவேன், அஃப்ரா பாப்பாக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிருவேன். அஃப்ரீன் பார்த்தீங்கன்னா குளிச்சிட்ருக்கா. அவளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கணும்ல, அதுக்காக வந்துட்டு எடுத்து கொடுக்கறதுக்காக தான் போயிட்டுருக்கேன். அஃப்ரா குட்டி நல்லா தூங்கிட்டு இருக்கா. இப்போ அவளை தூக்கி தொட்டியில் போடணும், இல்லைன்னா எந்திரிச்சிருவா. பாப்பாவுக்கு யூனிஃபார்மு அவளோட இன்னர் வியர்லாம் எடுத்து வச்சிட்டோன்னு வைங்களேன், குளிச்சுட்டு போட்டுக்கிருவா. அதனால் இங்கே வச்சாச்சு, பாப்பா குளிச்சுட்டு போட்டுக்கிருவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ஸ்நாக்ஸ் எடுத்து வைக்கணும்ல, அதுக்காக டிஃபன் பாக்ஸில் வந்துட்டு பாதி பாதியாக எடுத்து வச்சுருந்தேன். ஒன்று அஃப்ரா குட்டிக்கு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அஃப்ரீனோட அத்தாக்கு ரெண்டு பேருக்குமே பேக் பண்ணியாச்சு. அவங்க காலையில் அஃப்ரீன் பாப்பாவோடய போய், நம்ம video பார்த்தீங்கன்னா தெரியும், அஃப்ரீனோட அத்தா வந்துட்டு அஃப்ரீனோடையே வந்துட்டு போயிடுவாங்க, கடைக்கு போயிடுவாங்க. அதனால் ரெண்டு பேருக்குமே நான் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணி கொடுத்து விட்டுருவேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சா வேர்க்கடலை, அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுட்டேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை வந்துட்டு தாளிக்கவும் செய்யலாம், அப்படியும் சாப்பிட்லாம். நான் வந்துட்டு அப்படியே தான் கொடுத்துட போகிறேன். அஃப்ரீனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி க்ரீமியாக இருந்தால் ரொம்ப பிடிக்குமா, அதனால் வந்துட்டு இந்த சட்னியை கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு வந்துடுவா. ரெண்டு பேரோட லஞ்ச் பாக்ஸ்லேயும் வந்துட்டு ஷேர் பண்ணி வச்சிட வேண்டியது தான். எனக்கு அவ்வளோ வேர்க்கடலை சட்னி பிடிக்காது. அவங்க அத்தாக்கும் பிடிக்கும், அஃப்ரீன் பாப்பாக்கும் பிடிக்கும். அதனால ரெண்டு பேருக்குமே டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டேன். பின்னாடி நம்ம அஃப்ரா குட்டியும் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கா. என்ன அஃப்ரா குட்டி? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் குளிச்சுட்டு வந்துட்டா. அவளுக்கு தலையெல்லாம் சீவி விடணும்ல, அந்த வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். தலையெல்லாம் சீவிட்டு பெல்ட்டு, அந்த பெல்ட் ஐடி கார்டெலாம் அவளே போட்டுக்கிடுவா. தலை மட்டும் நான் சீவி விட்டுருவேன். மாவு பார்த்தீங்கன்னா ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக ரொட்டி சுடுவோம்ல, அந்தளவுக்கு சுட்டு கொடுத்தா அஃப்ரீன் பாப்பாவுக்கு ஈஸியாக இருக்கும்ல சாப்பிட்றதுக்கு. அதுக்காக சின்ன ரொட்டியாக தான் சுடுவேன். நாங்களாம் சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் பெரிய ரொட்டியாக சுடுவேன். இதில் வந்துட்டு தேங்காய் அந்த மாதிரி போட்டு சுட்டால் கூட சூப்பராக இருக்கும். நாட்டு சக்கரை தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மா வந்துட்டு முருங்கைக்கீரை இருக்கும்ல, அதெல்லாம் போட்டு சுட்டு தருவாங்க நான் சின்ன வயசில் இருக்கும்போது. நான் பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே போட மாட்டேன். எப்படி இருந்தாலும் நம்ம பிள்ளை வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, முருங்கைக்கீரைலாம் இருந்துச்சுன்னா தனித்தனியாக எடுத்து வச்சிருவா. அதுக்கு பெஸ்ட்டு இந்த மாதிரி சுட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக சுட்டு கொடுத்துருவேன். பாப்பாவும் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. அஃபின் எப்பயுமே பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டமாக கொடுத்தோன்னு வைங்களேன், லஞ்சை வந்துட்டு ச ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வந்துடுவா. இந்த சாப்பாடு ஐட்டம்னா சாப்பிடவே மாட்டா. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா அஃப்ரீனோட அத்தாக்கும் டீ ஆற்றி கொடுத்துட்டோன்னு வைங்களேன், அந்த வேலையும் முடிஞ்சிருமா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே சப்பாத்தி சுட்டுட்டு அஃப்ரீன் அத்தாவுக்கு இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு, அஃப்ரீன் பாப்பாவுக்கு வந்துட்டு இதுதான் லஞ்சு. பாப்பா வந்துட்டு ரெண்டு நாள் லீவில் இருந்தாங்கல்ல, அதனால் காலையில் வந்துட்டு எந்திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் படுவாள். எப்பயுமே சாட்டர்டே சண்டே லீவ் விட்டுட்டு நம்மளாக இருக்கும்போது கூட கடகடன்னு ஓடிடும்ல அந்த சாட்டர்டே சண்டே. மண்டே கொஞ்சம் எந்திரிக்கும் போது கஷ்டமாக இருக்கும். அஃப்ரா குட்டியை பார்த்தீங்கன்னா தொட்டியில் போட்டுட்டு இருந்தேன். பாப்பா இன்றைக்கி தூங்கிட்டு இருக்காங்க. அஃப்ரீனும் அழகாக ரெடி ஆகிட்டா. இன்றைக்கி வேறு பாப்பாவுக்கு வந்துட்டு செகண்ட் மிட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கிலீஷ் எக்ஸாம் இருக்குது இன்றைக்கி. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நேற்றே எல்லாமே படிச்சுட்டா. காலையிலையும் கொஞ்சம் உட்காந்து படிச்சிருக்கா. அஃப்ரீனுக்கு வந்துட்டு போக மனசே இல்லை. போகிறா வர்றா வந்து அவன் தங்கச்சியை கொஞ்சம் இதே வேலையாக தான் இருந்தா. நீ போயிட்டு வாமான்னு சொல்லிட்டு அவளை சென்ட் ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு அப்புறம் என்ன, நம்ம என்ன சும்மா இருக்க முடியும். மிஷினில் துணியை போட்டுட்டேன். அப்படியே கையோட கையாக மிஷினில் துணியை போட்டுட்டேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம தங்கப்புள்ள எந்திரிச்சு தொட்டியில் இப்படி தான் உட்காந்துக்கிருவா. கொஞ்சம் அசந்தோன்னு வைங்களேன் டம்முன்னு கீழே விழுந்துருவா. பார்த்துட்டே வேலை செய்யணும். கொலுசு போட்டிருக்கிறதுனால அந்த சத்தம் கேட்டவொடனே உஷாராயிருவேன். ஏதாச்சும் ஒரு சிம்டம் வேணும்ல பாப்பா எந்திரிச்சிட்டாங்கன்னு தெரியறதுக்கு, அதுக்கு கொலுசு போட்டிருக்கிறது ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். அப்படியே பாப்பா கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு என்னோடய டீயை உட்காந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரிலாக்ஸாக சுட சுட ஆவி பறக்க பறக்க குடித்தாதான் நான் வந்துட்டு பிரிஸ்காக மாறுவேன். நான் வந்துட்டு எப்போயுமே டீ எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதை குடித்தாதான் கொஞ்சம் தலைவலிக்காமல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. நேற்று கடைக்கு போயிருந்தேன்ல, அந்த video பார்த்துருப்பீங்க. கடைக்கு போயிட்டு வரும்போது கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம வந்துட்டு மொத்தமாக எல்லா திங்ஸும் வாங்க முடியாது. நம்ம ஜனவரி மந்த் வந்துட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறோமா, அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸாக இப்போயே வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா மொத்தமாக வாங்குற அளவுக்கு நம்மக்கிட்ட சேவிங்ஸ் இருக்காதுல்ல, நம்மக்கிட்ட காசு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கலாம். இது வந்துட்டு அத்தா கடையில் வந்துட்டு ஆட்டையை போட்ட வளையல். இது வந்துட்டு அஃப்ரீன் அத்தா அஃப்ரீனுக்கு கொடுத்தாங்க. ரெண்டு மூணு வளையல் அஃப்ராக்கு கொடுத்தாங்க.
அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அத்தா ஏபிசி மால்ட்டு அந்த மாதிரி பீட்ரூட் மால்ட்டு, கேரட் மால்ட்டு அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்காங்க. நான்லாம் குடிக்க மாட்டேம்மா, இதை எடுத்துகிட்டு போய் ஆஃப்ரின்காவது கொடுமான்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. சரி ஓசியில் தானே கொடுக்குறாங்க, அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. எதுக்கு விடணும், எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஓசியில் கொடுத்தா வாங்கிட்டு வந்துடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். கடையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் நானும் எடுத்துகிட்டு வந்தேன். அஃப்ரின் வந்துட்டு இந்த லிப்ஸ்டிக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது நேற்று வந்துட்டு அஃப்ரா குட்டிக்கு அவங்க பக்கத்து கடையில் இருக்கவங்க கிஃப்ட் கொடுத்தாங்க. அது இது வந்துட்டு நம்ம அஃப்ரின் பாப்பா வந்துட்டு அவங்க அத்தாவை நைஸாக கரெக்ட் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எரேசரு லப்பர் இருக்கும்ல, அது இந்த மாதிரி மாடலெல்லாம் இருக்குது. நம்ம படிக்கும் போதெல்லாம் ஒரே ஒரு எரேசர் தான் இருந்திருக்கும்ல. அப்படியே அஃப்ரா குட்டிக்கு அஃப்ரின் பாப்பாவுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டிக்கு நம்ம வெளியில் போகும்போது போட்டால் கொஞ்சம் சாஃப்டான கிளாத் போட்டால் நல்லா இருக்கும்ல, கம்ஃபர்டபுளாகவும் போடணும். அதனால் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ், இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதே கலரில் இதே மாடலில் அஃப்ரின் பாப்பாவுக்கு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். இது வந்துட்டு அஃப்ரா குட்டிக்கு. ஆல்ரெடி அஃப்ரின் பாப்பா வந்துட்டு இந்த துணி போட்டிருக்கா, ஒன்றுமே ஆகலையா, நல்லா உழைக்குது, துவைக்க துவைக்க அப்படி இருக்கிறனால இந்த மாதிரி ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த கலர் இல்லை நம்ம அஃப்ரின் பாப்பாவுக்கு, அதனால சொல்லி வச்சுட்டு வந்திருக்கேன். ஒரு மூணு ட்ரெஸ் வந்துட்டு அஃப்ரா குட்டிக்கு எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு ரெண்டு ட்ரெஸ் வந்துட்டு அஃப்ரின் பாப்பாவுக்கு எடுத்துகிட்டு ஒரு ட்ரெஸ் சொல்லி வச்சுட்டு வந்திருக்கேன். எனக்கு வந்துட்டு இந்த பூ போடுற ட்ரெஸ் பிடிக்கல, அதனால நான் திருப்பி கொடுத்துடலான்னு இருக்கேன். இது வந்துட்டு நம்ம அஃப்ரின் பாப்பாவுக்கு வெளியில் போகும்போது இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல, கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் அஃப்ரின் ரொம்ப விருப்பப்பட்டு போடுவா. அதனால இப்போ நம்ம அஃப்ரா குட்டிக்கு சாப்பாடு கொடுக்கணும். காலையில் எப்பயுமே அஃப்ரா குட்டிக்கு வந்து குட்டி தோசை தான். குட்டி தோசையில் பாலை ஊற்றிட்டு கொடுத்துருவேன். கடையில் போய் இட்லிலாம் வாங்குறது கிடையாது. நம்ம வீட்டில் எப்பயுமே தோசை மாவு அரைச்சி வச்சுருப்போம்ல, அதுலேயே ஒரு குட்டியாக ஒரு தோசை நெய் ஊற்றிட்டு குட்டியாக ஒரு தோசை ஊற்றி பாப்பா கொடுத்துருவேன். பாப்பாவும் வந்துட்டு சாப்பிட்டுக்கிடுவாங்க. ஆனால் என்ன, அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்கு தான் நமக்கு பெரிய டாஸ்க்காகவே இருந்துடும். நான் சாப்பாடு கொடுத்துருவேன்னு எப்படி திரும்பி நிற்கிறா பாருங்களேன். இப்படி தான் நிற்பா, இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்கு ஓடி போயிடுவா. என் ஃப்ரெண்டோட வீடு இருக்குல்ல, அங்கே ஓடி போயிடுவா. அங்கே போயிட்டு எஸ்கேப் ஆயிடுவா. பாப்பாவுக்கு ஃபுல்லாக சாப்பாடு கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம துணி துவைச்சி வச்சுருப்போம்ல, அந்த துணியை காய போடணும். அப்புறமா காய போட்டிருக்கோம்ல, அந்த துணியை எடுத்து மடித்து வைக்கணும். காலையில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் என்னோடய routine இருக்கும். மோஸ்ட்லி இப்படி தான் இருக்குமே. இந்த video பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள், போர் அடித்தாலும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் சேஞ்ச் பண்ணிப்பேன்ல, அதனால தான் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி video போடாமல் டிஃப்ரெண்ட்டாக போட ட்ரை பண்ணுவேன். அப்புறமா அப்பப்போ நான் எடிட் பண்ணும்போது நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு கொஞ்சம் கத்திட்டு இருப்பாங்க, அதே கொஞ்சம் அப்படியே பொறுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, துவைச்ச துணியை எடுத்துட்டு, ஐயோ காஞ்ச துணியை எடுத்துட்டு துவைச்ச துணியை வந்துட்டு காய போட்டாச்சு. இப்படி தான் எங்கிட்ட நம்ம வீட்டுக்கு வெளியில் கொடி இருக்குமா, அங்கேயே அப்படியே அழகாக காய போட்டுட்டு இன்றைக்கி பெட் கவர் எல்லாம் வாஷ் பண்ணனால இனிமேல் பெட் கவர் வேறு போடணும். வாஷிங் மிஷின் எல்லாம் அழகாக கழுவி விட்டாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் உட்காந்து நான் சாப்பிட்ணும்ல, எனக்கு பசிக்கும்ல, அதுக்கு மீதி இருந்த எல்லா மாவையும் சேர்த்து ஒரே ஒரு ரொட்டியாக சுட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அது சக்கரை தொட்டு சாப்பிட்டுக்கிடுவேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுடுகஞ்சி தான். அஃப்ரீன் அத்தாக்கு நைட் ஃபுல்லாகவே கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சா, சரி சுடுகஞ்சி துவையல் செஞ்சு கொடுப்போம், கொஞ்சம் பெட்டராக இருக்குமா, அதனால தான் இங்கிட்டு பாத்திரம் கொஞ்சம் இருக்குது. இப்போ இந்த அம்மா வாங்கி கொடுத்துருந்தாங்கல்ல, அதை வந்துட்டு எடுத்து வச்சுட்டு பப்பாளி பழம் கொஞ்சம் இருந்துச்சுல்ல, அதையும் வந்துட்டு பாப்பா கொஞ்சம் சாப்பிட்றாளான்னு பார்ப்போம், இல்லைன்னா நான் சாப்பிட்டுக்கிடுவேன், அவ்வளோதான். அப்புறம் பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி வைக்கணும். பாத்திரத்தை வாஷ் பண்ணிவிட்டு அந்த சிங்க்கையும் அப்படியே கையோட கையாக நல்லா தேய்ச்சி கழுவிட்டோன்னு வைங்களேன், ஒரு மாதிரி அழுக்காகாமல் இருக்கும்ல. நான் அப்படி தான் பண்ணுவேன், நிறைய பேர் அப்படி தான் பண்ணுவாங்க.
இது என்னோடய routine இல்லையா, நான் இப்படி தான் பண்ணிகிட்ருப்பேன். நல்லா பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அப்பப்போ வாஷ் பண்ணிடுவேன். ரொம்பவும் அழுக்காகாமல் இருக்கும்ல, அதனால தான் வாஷ் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வந்துட்டு அவங்கவுங்க ப்ளேஸில் வந்துட்டு செட்டில் பண்ணிட வேண்டியது. அவங்கவுங்க வீட்டில் போய் தங்குற மாதிரி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ப்ளேஸ் இருக்கும்ல, அங்கே அழகாக அடுக்கி வச்சிட வேண்டியதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடு துடைக்கிறது, பெட் கவர் மாற்றுறது, அந்த மாதிரி குட்டி குட்டியான வேலை இருக்கா, அதெல்லாம் முடிச்சிட்டோம்னா ஓரளவுக்கு வேலை முடிஞ்சிடும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டாண்ட்லேயே எல்லாமே ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சிடுறது. ஏன்னா நம்ம கிச்சனில் அவ்வளோதான் ஸ்பேஸ் இருக்கா, அதனால் இருக்கிற இடத்துல அப்படியே செட் பண்ணி வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் கழுவி கவுத்தியாச்சு. சிங்கையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கழுவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா வீடை மாப் பண்ண போகிறேன். அதுக்குள்ளே இந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்டு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்துட்டு மாப் பண்ணுவேன். அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா இன்னும் எந்திரிக்கல. மேடம் எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடணும், இல்லைன்னு வைங்களேன் ரணகலமாக்கிடுவா. ஆல்ரெடி குட்டி பாப்பா இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அப்படி தான் பாப்பா கொஞ்ச நாளைக்கு பண்ணுவாங்க. கடற்கடைன்னு வீடை தொடச்சிட்டு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக துடைக்கல, நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்டு வச்சுருக்கேன். நல்லா ஃபாஸ்ட்டாக தொடச்சிட்டு டெய்லி தொடச்சிடுது. நம்ம வீடு குட்டி வீடுன்றனால நம்ம கீழே தான் படுக்கிறோமா நைட்டில், நான் பாப்பா எல்லாருமே கீழே தான் படுப்போம். அதனால் வந்துட்டு டெய்லியுமே தொடச்சிடுறது. பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுறோம், கீழே சிந்தும் அதெல்லாம் இருக்குல்ல, அதனால் டெய்லி தொடச்சிடுறது. அப்புறம் பெட் கவரும் கையோட கையாக போட்டு முடிச்சாச்சு. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. டெய்லியுமே ஃபேன் துடைக்கிறது அந்த மாதிரி குட்டி குட்டியாக வேலை இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சிடுவேன். அப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். கிச்சன்லேயும் இந்த பாக்ஸ் எல்லாம் எனக்கு டைம் இருக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தொடச்சி வச்சுக்கிடுவேன். ஏன்னா ஓயாமல் வாஷ் பண்ண தேவையில்லையா, அதனால தான் அதுக்குன்னு ஒரு துணி வச்சுருப்பேன், அதை வச்சு தொடச்சிடுவேன். கிச்சன் கிச்சன் மேடை அடுப்பு எல்லாமே தொடச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு சொம்பு நிறையா தண்ணி அள்ளி நம்ம கட்டில் மேலே வச்சுருவேன். அஃப்ரீனுக்கு குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்குமே அப்பப்போ கிச்சன் போக தேவையில்ல, வாட்டர் பாட்டிலே ஊற்றி வைக்கல. நான் எப்பயுமே செம்பில் தான் ஊற்றி வச்சு செம்பில் தான் ஊற்றி வச்சுருவேன். ஆம்பிட்டு தான் இப்போ வந்துட்டு நம்ம அஃப்ரா குட்டிக்கு சாப்பாடு கொடுக்கணும். நம்ம வீட்டு இன்றைக்கி சுடுகஞ்சியா, அதுக்கு ஃபஸ்ட்டு துவையல் அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே பாப்பா வேறு எந்திரிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் நம்ம எதிர்த்த வீட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வருவா, அதுக்குள்ளே நான் துவையல் அரைக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அஃப்ரா அத்தா வந்துட்டாங்க. ஃபீவர் கொஞ்சம் இருந்தனால வந்துட்டாங்க. ஒரு ஒன் தேர்ட்டிக்கே வந்துட்டாங்க. கடகடன்னு துவையல் அரைக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி தேங்காய் துவையல் தான். அதில் பெருசாக எதுவும் போட மாட்டேன். தேங்காய், பச்சை மிளகா, ஒரு பூண்டு, கொஞ்சமாக பொரிக்கடலை போட்டுட்டு உப்பு போட்டு அரைச்சோம்னா தேங்காய் சம்மந்தி துவையல் என்ன பேர் வேணால் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். துவையலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு முடிச்சிட வேண்டியது தான். பாப்பாக்கும் கஞ்சி தான், சுடுகஞ்சி தான். இன்றைக்கி நம்ம வீட்டோட ஸ்பெஷல் லஞ்ச் பார்த்தீங்கன்னா சுடுகஞ்சி துவையல் தான். இதுக்கு கருவாடு பொரிச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் டைம் இல்லையா, அதனால வந்துட்டு அப்படியே துவையலை வச்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம அஃப்ரீன் பாப்பா வந்துட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு கொஞ்சம் நேரம் பாசம் மொழி எப்படி பொழியிறாங்க பாருங்களேன். இப்படி தான் அக்கா வந்தோன்னே அவளுக்கு வந்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிரும். நம்ம அஃப்ரீன் அஃப்ரா குட்டிக்கு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் கொஞ்சிப்பாங்க, அப்புறமா விளையாண்டுட்டு இருப்பாங்க. ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு மதர்சா கிளம்பிடுவா பாப்பா.
சாப்பிட்டா சாப்பிட்டாக்கா சாப்பிட்டா சாப்பிட்டாலும் சாப்பிட்டே கேளு.
சாப்பிடல.
போய் கிச்சனில் வச்சிருமா, எடுத்துட்டு போய் கிச்சனில் வச்சிரு. அஃப்ரா குட்டி கிச்சனில் வச்சிரு.
அப்பா சாப்பிடல.
ஆ, கிச்சனில் வைங்க.
சாப்பிடல.
ஆ, good girl.
வச்சிட்டாளா? வாங்கடி தகு கிளி, வாங்கடி கிளி. கிளாப் பண்ணுங்க அஃப்ராக். ஏ வச்சுட்டு வாடா, பாத்திரம் கழுவணும் அம்மா, வச்சுட்டு வாங்க. ம் வச்சுட்டு வாங்க. எங்கடா வச்ச? வச்சிட்டியா? வெரி குட். கிளாப் பண்ணுங்க அஃப்ராக் எல்லாரும்.
எங்கடா நீ
கிளாப் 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 கிளாப்.
இப்படி நோண்டுற?
ஒரு ஹாப்பி. சரி ஹைஃபை அடிப்பேண்டி.
ஆ ஹை ஃபை.
ஹைஃபை. சரி தங்க வாங்க வாங்க, அக்காவுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம். மாசாக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு. சொல்லக்கூடாது, மாசா போயிட்டு வந்துருவா அக்கா, சரியா?
எங்க போனாலும் நானா சொல்லக்கூடாது பட்டோ.
ம்
ஆமா, நீங்க ஏன் போன் எடுக்கல?
ஏன்
வந்தோடனே பார்த்தீங்கன்னா மதர்சா ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டா. இது பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு பேஜ் வந்துட்டு உங்கள் மதர்சாவில் கொடுப்பாங்களா, அந்த ஹோம்ஒர்க் தான். வந்தோடனே எழுதி முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஏதாவது நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா சாப்பிட்டுட்டு மதர்சா கிளம்பிடுவா. அஃப்ரீனோட routine பார்த்தீங்கன்னா இப்படியே தான் இருக்கும். சாட்டர்டே சண்டே கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். பாப்பா வந்துட்டு மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டா. கொஞ்சம் என்ன மாதிரி தான் அப்பப்போ கண்ணாடி பார்த்துட்டு டச்சப் பண்ணிட்டு கிளம்புவா. பவுடர்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிடுவா. என்ன தான் நான் அடிச்சு விட்டாலும் அவளே கண்ணாடியில் பார்த்து அப்படியே செட் பண்ணாதான் அவளுக்கு ஏதோ ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸ்கார்ஃப் அழகாக இருக்குன்னு சொல்கிறேன், உங்களுக்கு அழகாக இருக்குது, எனக்கு என்னமோ இது அழகாக இருக்கிற மாதிரி தெரியலேன்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு கிளம்பிட்டா. அவள் கிளம்புனதுக்கப்புறமா அஃப்ரா குட்டி வந்துட்டு கொஞ்ச நேரம் தூங்கிடுவா. அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம வீட்டில் பழைய குழம்பு இருந்துச்சுன்னா, மத்தியானம் ஆக்கின குழம்பு இருந்துச்சுன்னா சூடு பண்ணி வச்சுருவேன். இன்றைக்கி தான் சுடுகஞ்சியாச்சே, அதையும் சூடு பண்ணி வச்சாச்சு. நைட்டுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம்ல, அதனால இந்த அடுப்பில் டீ போட்டுட்டேன். அஃப்ரா குட்டி நல்லா ஸ்லீப்பிங் மூடில் இருக்கா. கொஞ்சம் லேட்டாக தான் தூங்கினா. அந்த டைம் தூங்க மாட்டா, கொஞ்சம் முன்னாடியே தூங்கிடுவா. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு. அவள் எந்திரிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஃப்ரீனுக்கு இன்றைக்கி ஏபிசி மால்ட் அம்மா கொடுத்துருந்தாங்கல்ல, அதை தான் வந்துட்டு கலந்து கொடுக்கலான்னு இருக்கேன். பாப்பாவுக்கு வந்துட்டு செர்லாக் இல்லைன்னா கூழ் ஏதாச்சும் ஒன்று கொடுப்பேன். இன்றைக்கி செர்லாக் தான் கொடுக்க போகிறேன். செர்லாக்குன்றதுக்காக அஃப்ரி அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு எனக்கு வந்துட்டு அஃப்ரீன் அஃப்ரா ரெண்டுமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிரும். மோஸ்ட்லி அஃப்ரீன் வரும், இல்லைன்னா திடீர்னு அஃப்ரா வந்துடும். அந்த மாதிரி தான். என்ன பண்ணுறது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கா, அதனால தான். சூடான பாலை ஊற்றி நல்லா கிளறி வச்சிட்டோம்னா பாப்பாவுக்கு வந்துட்டு ஈவினிங்க்கு சாப்பிட்றதுக்கு இதுதான். பிஸ்கெட்லாம் கொடுக்கறது இல்லை. ஒரு மத்தியானமாக ரெண்டு வாழைப்பழம் குட்டியாக இருக்கும்ல, அந்த பூவம் பழம், சளி பிடிக்காத பழம் சொல்லுவாங்கள்ல, அது கொடுப்பேன். அப்படியே எனக்கு டீ குடிக்காமல் இருக்க முடியாதுல்ல, அதனால் அடுப்பில் டீயும் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் தீர்த்தலான்னு சொல்லிட்டு ஃபேன் கிட்ட வச்சுட்டேன், ஆறி போயிடும். அதுக்குள்ளே நம்ம அஃப்ரீன் அம்மா வேறு வந்துடுவாங்களா, அவங்களுக்காக வந்துட்டு இன்றைக்கி ஏபிசி மால்ட்டு தான் கலக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால், ஏபிசி ஜூஸ் நீங்கள் செஞ்சு தருவீங்களே அதுவாம்மா? இல்லைம்மா இது மால்ட்டு, சும்மா பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்ருக்கேன். ஆனால் இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னேன் அப்படின்னு, நாட்டு சர்க்கரையை நம்ம எப்பயும் பாலில் கலந்து கொடுப்போம்ல, அதே டேஸ்ட்டில் தாம்மா இருக்குது அப்படின்னு சொன்னால், நானும் கொஞ்சோண்டு எடுத்து அப்படி ராவாகவே சாப்பிட்டு பார்த்தேன். எனக்குமே அப்படி தான் இருந்துச்சு. நிறைய நாட்டு சர்க்கரை போட்டிருப்பாங்க போல் அதோட சேர்த்து. மேபி நாட்டு சர்க்கரை வந்துட்டு அந்த ஃப்ளேவரெல்லாம் டாமினேட் பண்ணிருச்சுன்னு நினைக்கிறேன். டீயை நல்லா கொதிக்க வச்சு அப்படி இஞ்சியெல்லாம் இறங்கி காரமாக குடிச்சு முடிச்சாச்சு.
ரெண்டு பையா அஃப்ரா குட்டி எழுந்துறீங்க.
செல்லக்குட்டி. அக்கா எங்கம்மா போயிட்டா? மசாக்கு போயிட்டா. என்னம்மா அஃப்ரா கிளி சாப்பிட்றீங்களா? ம் சாப்பிட்றீங்களா? நானா அதை நல்லா படிச்சு வச்சிருக்கேன். மாம் சாப்பிட்றியானா நானா? அக்கா ட்ரெஸ் எங்கம்மா காயுது? எங்க அது அக்கா ட்ரெஸ்ஸா? பாரு, அக்கா ட்ரெஸ் யாரோ இங்கே காய போட்டிருக்காங்க. தங்கம். ஆ அப்புறம் கண்ணு எங்க இருக்கு? மூக்கு எங்க இருக்கு? மூக்கு, வாய் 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 வாய், பல்லு பல்லு எங்க இருக்கா? யார் சொல்லி கொடுத்தா உனக்கு இதெல்லாம்? பப்பா சொல்லி கொடுத்தாளா? பப்பி மாமி சொல்லி கொடுத்தாளா? பப்பி எங்க போனா? டாட்டா போயிருக்கா, உன்னை விட்டுட்டு போயிருக்கா. வந்து நான் அடிப்போமா? பப்பி அடிக்கவா அம்மா? நானா இல்லை அடிப்பேன் நான் அவளை. நான் பப்பியை அடிப்பேன், வரட்டும், பப்பியை அடிக்கிறேன். நானான்னு சொன்னாப்புல விட்டுருவேன் நான் அவளை. உனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாள். நான் பப்பி வரட்டும், அடிப்பேன். அடிக்கவா? ஆ அடிக்கவா? அண்ணா அக்காவை கூப்பிடு, அக்கா வராளான்னு பார்ப்போம். அக்கா இங்கே நமாஸ் படிச்சுட்டு வருவா, மகரிப் தொழுதுட்டு வருவா. பாப்பா வீட்டுக்கு போகல நீனு? பாப்பா இருக்காளா பாரு. பாப்பா தான் போயிட்டாளே. வா நம்ம சாப்பிடுவோம் வா. சாப்பிட்டு தான் ஆகணும், நான் நல்லா கிடையாது. அக்காவை படிக்க வைக்கணும். அக்காவுக்கு இன்னைக்கு tamil எக்ஸாம் இருக்கு. tamil எக்ஸாம் இருக்கு அக்காவுக்கு. நீ வந்து சம்மத்தா உட்காந்துப்பேன். நான் ஒரு பேப்பரும் பென்சிலும் கொடுப்பேன். அம்மா உட்காந்து என்ன போடுவேன்? பி போடுவேன். மாஷா அல்லா. தங்க கீழே உட்காந்து பி போடும். என்னம்மா? சரி, நல்லா குட் கேர்லாக படிப்பியா? அக்கா மாதிரி படிப்பியா? அக்கா சூப்பராக படிப்பா, நீ அதே மாதிரி படிப்பியா? ம் ஏ போடுங்க. ஃபஸ்ட் நம்ம சாப்பிட்டுக்குருவோம். உனக்கு அம்மா கிண்டி வச்சுட்டேன், சாப்பிட்டுக்குருவோமா? ஆ கோவக்காரி. அப்புறம் எப்படி கோவப்படுவா? சரி, உங்கள் அத்தம்மா எப்படி இருக்கும்? உங்கள் அத்தம்மா மூஞ்சி எப்படி இருக்கும்? வே அவளுக்கு அத்தம்மா பிடிக்குமா? ரம்ஜான் கூப்பிடுமா. ரம்ஜான் ஆனாவா? சொல்ல மாட்டீங்களா அத்தம்மா பேர்? அத்தம்மா பேர் என்ன? ரம்ஜான். சொல்லுவேல்ல நீனு, சொல்லு. அம்மாவுக்கு ஒரு தடவை சொல்லு. அத்தம்மா பார்ப்பாங்களாம் உன் video அங்கே போய் காமிப்பாங்க. சாலி அம்மா இருக்காங்கல்ல. ஆ என்ன தங்கம்? சரி ரம்ஜான் சொல்ல, அப்பதான் தூக்குவேன். ரம்ஜான் கூப்பிடு. ரம்ஜான். சரி மச்சான் கூப்பிடு. மச்சான் அங்கே யாரும் இல்லை. அத்தா இல்லை, அத்தா கடைக்கு போயிட்டாங்க. அத்தாவுக்கு ஜுரம், அத்தா கடைக்கு போயிட்டாங்க. டேப்லெட் போட்டு தூங்கிட்டு ஜுரம் அப்படி அடிச்சுச்சா. சுச்சோ. அத்தா வந்தோன்னு தொட்டு பார்ப்போம். ம் தொட்டு பார்ப்போமா? பப்பி அடிப்போமா? பப்பி அடிக்கிறேன் அம்மா வரட்டும், பப்பி வரட்டும். இன்னைக்கு அவளை எனக்கு அடிக்கிற அடியில் பாரு. ஆ பாரு, நீ பாரு, நான் அடிப்பேன் அவளை. ம் அடிப்பேன்.
ஏபி போட போறியா? பென்சில் வேணுமா? அடப்பா, ஒரு வார்த்தைக்கு இரு, அக்கா வரட்டும், அக்கா வந்தோடனே படிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இது வேணுமா? ஐயோ பென்சிலு, பெரிய கலெக்டர், ஃப்யூச்சர் கலெக்டர் நீனு, உங்கள் அக்கா டாக்டர் இன்ஷா அல்லா. என்னம்மா உடனே பேக்கில் இருக்கிற நோட்டை எடுக்கணுமா? எப்படியெல்லாம் இருக்காங்கப்பா. இல்லை நோட்டு இல்லையே, அக்கா வந்து அடிப்பா, அவள் வந்து எடுத்து தருவா. அவள் நோட்டு இல்லை, வெயிட் பண்ணு, அஃப்ரீன் அக்கா வந்து எடுத்து தருவா. வெயிட் பண்ணுறியா? ஆ ஆ
சாக்லேட் வாங்கிட்டு வர சொல்லுங்க. சாக்லேட்.
சாக்கி வாங்கிட்டு வருவா அக்கா, அப்புறமா வாங்கிட்டு வருவா. அக்கா பத்தியா நேற்று கடைக்கு போய் இல்லைம்மா, அத்தா கிட்ட ஏமாத்தி செயின் வாங்கிட்டு வந்துட்டாமா. ஹார்ட் போட்டிருக்கு பாருமா, அழகா இருக்குல்லம்மா, நல்லா தான் இருக்குடி. கோல்டில் கூட இந்த மாதிரி செய்யலாண்டி இன்ஷால்லா. நல்லா இருக்குல்ல அஃப்ரீனு, மாஷா அல்லா.
ம்
உனக்கு ஒன்று, அக்காக்கு ஒன்று, எது செஞ்சாலும் அக்காக்கு ஒன்று, உனக்கு ஒன்று. ம் அக்காக்கு ஃபஸ்ட்டு, உனக்கு second.
Ten out of ten star.
எதுக்குடி இது ஸ்லிப் டெஸ்டா?
ஆமா, இது மட்டும் எயிட் அவுட் ஆஃப் டென்.
ஏன் அது ஒன்றரை மார்க் எங்கே போச்சு?
இதோ இது தப்பு பண்ணிட்டேன். சப்ராக்ட் நல்லா ஆட் பண்ணிட்டேன்.
சப்ராக்டுக்கு நீ ஆட் பண்ணி, எனக்கு தெரியும்டி. எப்போ பாரு இவ என்ன தெரியுமா பண்ணுவா, சப்ராக்ட் பண்ண ஆட் பண்ணி விட்ருவா, ஆட் பண்ண சப்ராக்ட் பண்ணி விட்ருவா. அதுக்கு தான் ஒழுங்காக கவனம். மேக்ஸ் வந்துட்டு அம்மா மாதிரி மூளை யூஸ் பண்ணி போடணும் சரியா? அத்தா மாதிரி பண்ணக்கூடாது, அம்மா மாதிரி தான்.
சரி, நான் அத்தா மாத்தா பண்ணுவேன்.
அப்போ இப்படிதான் மார்க் கம்மியாகும். நீ அம்மா மாதிரி பிஹேவ் பண்ணதே மார்க் நல்லா வரும்.
ம் ம் இதுவும் ten out of ten star.
இதில் என்ன டென்னா? மாஷா அல்லா. எத்தனை ஸ்லிப் டெஸ்ட் வச்சாங்க?
Four five slip test வச்சாங்க. இதான் ஸ்லிப் டெஸ்ட்.
இது கரெக்டே பண்ணல.
ஆமா, இது இன்- இன்னைக்கு எழுதி போட்டது.
இன்னைக்கு ஸ்லிப் டெஸ்டா?
ஆ. இன்னைக்கு ஸ்லிப் டெஸ்ட் இல்லை, இது எப்பயோ ஒரு நாள் வச்சாங்க.
இது டென்னா? சரி, மேக்ஸ் எக்ஸாம் இல்லை இன்னைக்கு. tamil எடு, tamil எடு, tamil நோட்டு எடு, போ உட்கார் போய் படி.
ஆ.
அக்கா படிக்க போறா அஃப்ரா, படிக்கிற டைம். இது என்ன டைம்? படிக்கிற டைம், ஸ்டடி டைம். அவங்க இங்கிலீஷ் மீடியம் படிக்கனால இங்கிலீஷ்ல சொல்றாங்க. எங்க அம்மா என்ன tamil மீடியம் தான் படிக்க வச்சாங்கன்னா நான் தமிழ்ல தான் சொல்லுவேன், படிக்கிற டைம். சரி வாங்க படிப்போம் வாங்க. அக்கா ரஃப் நோட் தருவா தங்கம், இரு வெயிட் பண்ணு, அக்கா ரஃப் நோட் தருவா சரியா? ஆ வாங்கிக்கோ. Thanks சொல்லு.
டாக்ஸு
டாங்க்ஸ்ன்னு ஒன்று சொல்லிடுவாங்க எது கொடுத்தாலும். அப்புறம் குட்டி thanks சொல்லு அக்காக்கு. அதை தரமாட்டா, அது கிளாஸ் ஒர்க்கு. தமிழ்லாம் எழுதுனாதான் எல்லாமே, எல்லா எக்ஸாமுமே எழுதி எழுதி படிச்சினா தான் நல்லா ஞாபகத்தில் இருக்கும். என்னது இது?
பாக்கஸ் கிட்டு.
அபாக்கஸ் யார் கொடுத்தா? மிஸ்ஸா?
நான் உங்கள்கிட்ட ஒன்றுன்னு சொல்லட்டுமா? இந்த ஃபுல் பேரு ஃப்ரேமு, இது பேர் பீட்ஸு, இந்த ஸ்டிக்கு பேர் ராடு, இது பேர் பாயிண்ட்டு, இந்த எதுமோ ஒன்று சொல்லுவாங்களே,
என்ன சொல்லுவாங்க
எதுமா நான் விட்டேன்?
தெரியலையே.
இதுதான் தான்.
நானும் அபாக்கஸ் கிளாஸ் போகிறேன், நீ தான் அபாக்கஸ் கிளாஸ் போகிற.
இது பேரு பீட்.
எங்கள் அம்மா நீ அபாக்கஸ் கிளாஸ்லாம் சேர்த்து விடல.
பாத்தீங்களா?
எங்க நாங்கள் படிக்கும்போது அபாக்கஸ்லாம் இல்லை.
அம்மா இன்னைக்கு இல்லம்மா, அபாக்கஸ்ல சொல்றதுக்கு ஒரு மேம் வந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட எல்லாரும் ஆன்சர் பண்ணோம்.
ம் சரி சரி சரி. என்னமோ சொல்கிறா, நம்ம பார்க்குறாடி உன்னைய, நீ என்னமோ பேசுறேன்னு சொல்லிட்டு. சரி பத்திரமா வை, பாப்பா கண்ணு முன்னாடி வைக்காத, உடச்சிருவா. சரி வா, ரஃப் நோட் எடுத்துட்டு பென்சில் எடுத்துட்டு வா, படிப்போம் டக் டக்குன்னு.
அம்மா இவதான் பென்சில் வச்சிருந்தா.
நாளைக்கு பார்த்தீங்கன்னா அஃப்ரீனுக்கு tamil எக்ஸாமு. நான் சொல்ல சொல்ல கொஷின் கேட்க கேட்க அவளை எழுத வச்சிருவேன். அப்போ தான் எக்ஸாமில் கொஞ்சம் கரெக்டாக எழுதுவா. ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க எங்கள் அம்மா வீட்டுக்கு.
பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போ அஃப்ரா குட்டி. ம் சரி, பாய் பாய். ம் பாய்.
பாய் டியா,
இப்போல்லாம் பாய் டி வேற.
பாய் டி, பாய்டா.
ஆமாம்
நகி கத்து வச்சிருக்க கொய்யாக்கா. ஃபோன் பேசுறாங்க பாருங்க.
கொய்யாக்கு. ம் சரி பார்த்து போங்க ரெண்டு பேரும். ஹூ தண்ணி போடுமா, வருதான்னு பார்க்குறேன்.
ஆ லெட் பென்சில் எடுத்துக்கிட்டேன்.
ம் சரி பார்த்து போ, மெதுவாக கூப்பிட்டு போ பாப்பாவை. பாப்பா டிஃபன் பாக்ஸ் எப்படி பிடிச்சிருக்கு பாரு.
ரெண்டு பேரும் கீழே அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க விளாட்றதுக்கு. அதுக்குள்ளே வந்துட்டு ஃப்ரிட்ஜில் மாவு இருந்துச்சா அதை எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா மத்தியானம் கஞ்சி செஞ்சோம்ல, பாப்பாவுக்கு தோசை ஊற்றி கொடுக்கலாம், அவங்க அத்தாவுக்கு தோசை ஊற்றி கொடுக்கலான்னு சொல்லிட்டு மாவை எடுத்து வச்சுட்டு நானும் கீழே போயிட்டேன். ஏன்னா அம்மா வந்துட்டு ஒன்றுமோ பல்லு வலிக்குதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்களா, சரி பார்த்துட்டு வந்துருவோன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. ரெண்டு பேரும் ரோட்டில் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது இந்த மாதிரி ரோட்டில் போய் விளையாடுறது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்ல, அதனால் கொஞ்ச நேரம் விளையாட விட்டுறது. எப்பயுமே எனக்கு டைம் இருந்துச்சுன்னா அம்மா வீட்டுக்கு விட்டுருவேன், கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வருவாங்க ரெண்டு பேருமே. எப்படி விளையாடுறாங்க பாருங்களேன். விளையாண்டு முடிச்சதுக்கு வந்ததுக்கப்புறமா அஃப்ரா குட்டிக்கு ஒரே தண்ணி தாகம் போல இருக்குது. நம்ம வீட்டுக்கு வந்தோடனே அவளே ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு என்கிட்ட தண்ணி ஊற்றி கேட்டால் நானும் கொடுத்து எவ்வளோ அழகாக குடிச்சிட்டு இருக்கா பாருங்களேன். அப்புறம் என்ன, நைட்டு தோசையை சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதுதான். இன்னையோட day பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. மாவு நல்லா திக்காக இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன். வரும்போதே அம்மா குழம்பு கொடுத்தாங்க, கரியானை வச்சுருந்தாங்களா அது கொஞ்சோண்டு கொடுத்துருந்தாங்க. சரி சட்னி வைக்கிற வேலை மிச்சம்ல, அதனால் அதே வாங்கிட்டு வந்துட்டு இன்றைக்கி நைட்டு பொழுத முடிச்சாச்சு. அஃப்ரா குட்டி வந்துட்டு அஃப்ரீன் கூட சண்டை போட்டுட்டு இருக்கா பாருங்களேன், எப்படி சவுண்ட் கேட்குதா உங்களுக்கு? அப்படிதான் அக்காவும் தங்கச்சி கொஞ்ச நேரம் சண்டை போடுவாங்க, அப்புறம் சேர்ந்துக்கிருவாங்க. அவ்வளோதான், தூங்க போகிறோம். இன்றைக்கி day பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. ஒவ்வொரு நாள் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கலாம் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் video மீட் பண்ணலாம்.